ராகுல் உயிருக்கு ஆபத்துங்கிறது கொஞ்சம் உச்சபட்சம் இல்லையா? அதுவும் இப்ப புகார் கிளப்பிருக்காங்களே.
அதைத்தான் நான் சொல்கிறேன். நான் அதைத்தான் சொல்ல வர்றேன்.
ம்.
அந்த பீடிகை நம்ம வந்து வெறுமனையே ஜனநாயக அடிப்படையில மட்டும் ஆதரவு கொடுத்தா மட்டும் போதாது, ராகுல் காந்தியை காப்பாற்ற வேண்டும். அந்த பேச்சு வருதா இல்லையா? இப்போ கேரளால ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க.
ம்.
அந்த பிஜு ஜனதாதள், பிஜு பட்நாயக் அவருடைய கட்சியை சார்ந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்புறம் கோர்ட்டுக்கு வந்து அஃபிடவிட்ட போட்டாங்க.
சரி.
2024 அசம்பிளி எலெக்ஷன்ல election commission of India submit பண்ண அந்த 8 மாசத்துக்கு முன்னாடி உடைய டேட்டால அங்க என்ன மேட்டர்னா, இன் ஆல் பார்லிமெண்டரி கான்ஸ்டியூஷன்ல number of voter counted exceed those recorded by EVM.
ஓ! ம். O!
இவிஎம்ல count பண்ண போட்டாங்கல்ல, நம்பர் ஆஃப் ஓட்டை விட அதிகமா வருது.
ம்.
எப்படிப்பட்ட கேலி கூத்து பாருங்க. என்னங்க உங்க பூத்துல கேரளால இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் யாரை குறை சொல்றாங்க?
ஓ.
எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, தேர்தல் ஆணையம் தப்பு பண்ணிருக்கு என்று சொல்றாங்க. அதுக்கு BJP காரங்க ஏன் பதில் சொல்றீங்க? துபாய் குறுக்கு சந்தை விவேகானந்தர் தெரு நம்பர் 6 இப்படி ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
என்னன்னா பாரத் ஹெரிட்டேஜ் 11 ஓட்டு போட்டிருக்காங்க. வசமாக சிக்கி விட்டது அது. அடுத்து என்னன்னா, சுனில்குமார் சுரேஷ் கோபியுடைய அந்த கான்ஸ்டியூஷன்ல அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த 62,318 பேர் யாரு?
ஓகே.